என்னடா இந்த சின்ன பையன் இப்படி பேசுறானே நினைக்காதீங்க. லைக்ஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணலாமா? நம்மளால ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். கேரளால ஒரு அக்கா தன்னை ஃபெமிலியர் ஆக்கிக்கணும்னு சொல்லி ஒரு அங்கிளோட உயிரையே காவு வாங்கிட்டாங்க. அந்த அங்கிள் எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பாரு, இப்படி கொடுமைப்படுத்தி சாகடிச்சிட்டாங்களே. ப்ளீஸ் தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், லைக்ஸ்க்காக எந்த தவறான விஷயத்தையும் பண்ணாதீங்க ப்ளீஸ். இந்த உலகத்துல கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, ப்ளீஸ் படிங்க.
பொதுவாக சமூக வலைதளங்கள் நிர்வாண கிடங்களாக மாறி வரும் பட்சத்தில் இதில் ஆபாசம் போன்ற சிலவற்றை பயன்படுத்தி பிரபலமாகலாம் என நினைத்துக் கொண்டு தற்போது கேரளாவில் நடந்திருக்கும் இந்த செயல் ஒட்டுமொத்த கேரளாவையும் நிலைகுலைய வைத்துள்ளது. அதாவது கேரளாவில் பேருந்தில் செல்லும்போது தன்னை ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கியதாக பெண் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மன உளைச்சலால் தற்போது தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வர நாடு முழுக்க இறந்த நபர் தீபக் என்றவருக்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுக்க தொடங்கினார்கள். அதேபோல் வீடியோ வெளியிட்ட பெண்ணுக்கு பத்து ஆண்டுகள் சிறை, ஒரு கோடி ரூபாய் அபராதம், மேலும் சொத்துக்கள் முடக்கம் என கேரளா நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. இந்த தீர்ப்புக்கு கேரளா மாநிலம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் தற்போது வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் சிறுவர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் இந்த தகவல் குறித்து பேசியதாவது: சமூக வலைதளங்களில் வியூஸ் மற்றும் லைக்ஸுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா? நீங்கள் செய்த இந்த செயலால் ஒருவரின் உயிர் இன்று பறிக்கப்பட்டது. அவர் சாகும் முன்பு அவரின் கனவு என்னவாக இருக்கும் என்பதை இந்த சிறுவர் மனமுடைந்து பேசியுள்ளார். மேலும் இது போன்ற பப்ளிசிட்டிக்காக வீடியோ எடுக்கும் நபர்களுக்கும் இது ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என இணையவாசிகள் பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.